இது வரைக்கும் யாராவது கைலாய மலை ஏறி இருக்காங்களா? கைலாய மலையை சுத்தி இருக்கிற மர்மம் என்ன?
அதாவது மக்கள் ஒரு விஷயத்தை சுற்றி பல கதைகளை உருவாக்குவாங்க. இப்போ அற்புதமான ஏதோ விஷயம் அங்கே இருக்குது. ஒரு மனுஷன் கூட யாராவது அசாதாரணமான காரியத்தை செஞ்சால் மற்றவங்க அதை சுற்றி கதை கட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. மிகைப்படுத்துறதால விஷயங்கள் இன்னும் நல்லா ஆகும்னு நினைக்கிறாங்க. எனக்கு அப்படி தோணலை. அற்புதமான ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னா அதை இன்னும் மிகைப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. இருக்கிற விதத்திலே அது அற்புதமானது தான். கைலாயம்னா என்னன்றதை வார்த்தையால் யாராலையும் விளக்கவோ விவரிக்கவோ முடியாது. கைலாயம் எப்படிப்பட்ட இடம்னா ஆதியோகியே தன்னை முழுசாக வச்சுட்டு போயிருக்கிற இடம். ரொம்பவும் பிரம்மாண்டமான நம்பவே முடியாத இடம் இந்த பூமியிலேயே, ஏன் நமக்கு தெரிஞ்ச இந்த பிரபஞ்சத்திலேயே ரொம்ப மகத்தான ஆன்மீக நூலகம்னு சொல்லலாம். சிவனோட ஜடாமுடி மாதிரி நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு இலையிலையும் சேமிக்கப்பட்டிருக்கு. அது ஒரு வேற விதமான ஞான நிலை. இந்த பிரபஞ்சத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க நினைக்கிற எல்லாமும் அங்கே இருக்கு. தெரிஞ்சுக்க தயாராக இருந்தீங்கன்னா எல்லாமே அங்கே இருக்கு.